இந்த வாரம் திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் ஃபெலோஷிப் hospital ஒட்டஞ்சத்திரத்துக்கு வந்து போக வேண்டியதாக இருந்தது. ஸோ அத்தை வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஊருக்குள்ளே யாரோ ஒருத்தவங்க அங்கே போய் பார்த்துட்டு வந்து சரியாயிடுச்சு, ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக ரொம்ப இந்த கிளைமேட்டுக்கும் அதுக்கும் பார்த்திங்கன்னா அவங்க ஏஜ் இதெல்லாம் வச்சு ரொம்ப வீசிங் ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருந்துச்சு. அதனால சரி போகலான்ட்டு நேற்று நைட்டே, சண்டே நைட்டே அத்தை வந்துட்டாங்க. ஸோ மார்னிங் நேரமாக வீட்டிலேருந்து கிளம்புனோம். ஒரு 4:30க்கெலாம் எழுந்திரிச்சு சமைக்க ஆரம்பித்தேங்க. ஸோ சிம்பிளாக குயிக்காக பண்ணுறதுக்கு பத்ததுக்கு வீட்டில் மஷ்ரூம் வேறு இருந்துச்சு. ஸோ பிரியாணி தான் ஒரு நல்ல பிளான்ட்டு. சீரக சம்பா அரிசி வந்து ஊற போட்டுட்டேன். கொஞ்சம் தீந்துருச்சு, அதனால் புது பேக்கெட் உடச்சி கொட்டிட்டேன். நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீரும் போதே வந்து ரீஸ்டாக் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். குக்கிங் திங்ஸு கிச்சனில் குறையாமல் இருக்கணும் அப்படிங்கிறது நினைப்பேன். அப்படி இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் அப்படியே ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கும். ஏதாவது அது இல்லை இது இல்லைன்னு சொன்னால் மைண்ட் அப்படியே ஒரு மாதிரி ஒரு டென்ஷனில் வைப்ரேட் மோட்லேயே இருக்கும். பட் ஆனால் நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா ரொம்ப ஃபில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு முன்னாடிலாம் நிறைய வேஸ்ட் பண்ணிடுவேங்க. இப்போ அப்படி பண்ணாமல் எப்படி கரெக்டாக ரீஸ்டாக் பண்ணுறதுங்கிறத இந்த ரெகுலர் குக்கிங்கில் நான் கற்றுக்கிட்டேன். நான் மீன்வெயில் பார்த்தீங்கன்னா அத்தை வந்துட்டு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு கேட்டாங்க. இல்லத்த வேணாம், பிரியாணி மஷ்ரூம் பிரியாணி தான் பண்ண போகிறேன், தக்காளி வெங்காயம் மஷ்ரூம் கட்டினா முடிஞ்சு போச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நேற்றே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இஞ்சி பூண்டு காலையில் உரிச்சிட்ருக்க வேணான்ட்டு. அதனால அத்தை போய் நான் படுத்துக்க சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கே வீசிங், இந்த பனி வேறு ரொம்ப இருந்ததுங்க மார்னிங் டைமில். அதனால ஆனால் அத்தை கேட்கல, ஒரு 2 பாத்திரம் இருக்குது, நீ தனியாக நின்றுட்டு சமைச்சிட்ருக்க, நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் மார்னிங் காஃபி குடிக்க மாட்டேன். சரி அவங்களுக்கு கொஞ்சம் சூடாக குடித்தா நல்லாயிருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி போட்டு கொடுத்தேன். அதுக்கு அந்த காஃபி போடுற கேப்பில் பார்த்தீங்கன்னா அத்தை அந்த இருந்த ஒரு 2-3 பாத்திரத்தையும் கழுகிட்டு என் கூடயே தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ கூட கேட்டாங்க, நீ மார்னிங் நேரமெல்லாம் எந்திரிச்சு சமைச்சிருவியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், தேவைன்னா தான் இவ்வளோ நேரமெல்லாம் எந்திரிப்பேன், இல்லைன்னா இவ்வளோ சீக்கிரமாலாம் சமைக்க ஆரம்பிக்க மாட்டேன். வேலைன்னு வந்துட்டால் நான் வெள்ளைக்காரன்டா அப்படிங்கிற மாதிரி எனக்கு எப்போவுமே ஒரு கமிட்மெண்ட், ஒரு ஒர்க்குன்னு நான் வந்து கமிட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா அதை வந்து என்ன சொல்கிறது பண்ணுறதுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து ஒரு எனர்ஜி வந்துடும். என்ன மாதிரி நீங்கள் யாராவது இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த ஒரு புது பிரியாணி பொடி வந்து நான் பார்த்தேங்க டிபார்ட்மெண்ட்டில். அதனால சரி 50 ரூபா போட்டிருந்தாங்க. சரி ஒரு டைம் வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். பெரிய விசேஷமாலாம் இல்லை, அவசர அவசரமாக சமைச்சதுனால என்னால் கிளியராக இந்த பொடியை பற்றி ஜட்ஜ் பண்ண முடியல.
இன்னொரு டைம் வாங்கி குக் பண்ணிவிட்டு இதை பற்றி கிளியராக உங்களுக்கு முடிஞ்சால் ஷேர் பண்ணுறேன். நான் எப்போவுமே ஆச்சி பிரியாணி மசாலா நல்லாயிருக்குன்னு ட்ரை பண்ணுவேன். இந்த டைம் இது ட்ரை பண்ணியிருந்தேன். குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது இடையில திடீர்னு கரண்டு போயிடுச்சு. அப்புறம் நான் ஃப்ளாஷ் லைட் பிடிச்சிட்டு அத்தை வந்து கிண்டி கொடுத்துட்டுலாம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உண்மையிலே அப்போந்தான் ஆச்சு அத்தை பக்கத்தில் இருந்தது எவ்வளோ நல்லதுடா அப்படின்னு தோணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தனியாக குக் பண்ணுறதுக்கும் அத்தை கூடயே உட்காந்துருந்ததும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்னு தான் சொல்ல முடியும். அவங்களுக்கு முடியல வேணும்னா அவங்க படுத்திருந்துருக்கலாம். ஆனாலும் நான் தனியாக குக் பண்ணிகிட்ருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து நின்றுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியும் நான் வந்து ஒன்று சொல்லுவேங்க, நம்மளால் முடியும் போது நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம கூட இருக்கிறவங்க, ரிலேட்டிவ்ஸ், அம்மா அப்பா அப்படிங்கிறவங்கள வந்து மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. அது வந்து ஒரு பேங்க் மாதிரி நம்ம பண்ணுற ஹெல்ப்பு, அவங்களுக்கு பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக காட் வந்து அதை ஒரு நாள் வந்து நல்ல குட் ரிட்டர்ன்ஸாக திருப்பி கொடுப்பாரு. அது எந்த விதத்தில் வேணாலும் அவர் உங்களுக்கு திருப்பி கொடுக்கலாம். உங்களை நல்ல ஹெல்த்தோடு வச்சுருப்பாங்க, இல்லை உங்களுக்கு தேவையான பிளெஸ்ஸிங்ஸ், உங்களோட சோர்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயம் உங்களுக்கு நடக்கும். கண்டிப்பாக ஒருத்தவங்க வந்து சிக் ஆகுறதுங்கிறது இருக்குல்லங்க, என்ன வேணாலும் வந்து இல்லாமல் நம்ம வந்து கஷ்டப்படலாம். ஆனால் ஒரு மனுஷன் வந்து அவனோட உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது அந்த மனநிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். உங்களால் உதவி பண்ண முடியலன்னா கூட ஒரு நாலு நல்ல வார்த்தை சொல்லுங்கள், அதுவே பெரிய உதவியாக இருக்கும். கவலைப்படாத, சரியாயிரும் அப்படின்லாம் ஒரு பாசிட்டிவ் ஹோப் கொடுக்குற மாதிரி பேசுங்க. அதே மாதிரி யாராவது ஒருத்தங்க, என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கஷ்டம் பெரிய கஷ்டம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்து, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக கஷ்டப்படுறது. இந்த ரெண்டு கஷ்டமும் இருக்கக்கூடாது கடவுளேன்னு தான் அடிக்கடி நினைப்பேன். நீங்கள் வந்து எதை ரொம்ப கஷ்டமாக நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒவ்வொரு டைமில் நம்மளோட லைஃப்பில் நமக்கு நடக்கிறத வச்சு தான் நம்ம வந்து எது கஷ்டம்னு ஃபீல் பண்ணுவோம். எனக்கு நடந்ததில் வச்சு இந்த ரெண்டு விஷயத்தை தான் நான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் ஹெல்த்து, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஸ். கடன் மட்டும் வாங்கிடவே கூடாது அப்படிங்கிறதுல வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுற ஒரு விஷயம். கடன் வந்து ஒரு மனுஷனை வந்து எவ்வளோ மோசமாக்கணுமோ அவ்வளோ மோசமான நிலைமைக்கு கொண்டு போயிடும் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியன். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒப்பீனியன் இருக்குது உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஃபேஸ் பண்ணதை வச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி, முட்டைத்தொக்கு எல்லாத்தையும் வந்து நான் சூப்பராக பேக் பண்ணிவிட்டு ஏன்னா நானே பயங்கரமாக பாராட்டிக்கிட்டேன். ஏன்னா 4:30க்கு எந்திரிச்சு குக் பண்ண ஆரம்பித்தேங்க. 5:30க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா குக்கிங் ஒர்க்கையும் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு போயிட்டேன். ஒரு மணி நேரத்தில் மஷ்ரூம் பிரியாணி செஞ்சு முட்டைத்தொக்கு பண்ணியிருக்கேன். எவ்வளோ ஸ்மார்ட்டில் நான் அப்படின்னு என்ன நானே பாராட்டிட்டு, அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வந்து டூ வீலரை போடலைங்க. வீட்டிலேருந்து டூ வீலரில் வந்துட்டு பஸ் ஏறி போய்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தது. ஏன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்டாண்டு ரொம்ப நெருக்கமாக எல்லா வண்டியும் போட்டிருப்பாங்க, நிறுத்தவே முடியாது. நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் கொஞ்சம் தூரம் நடந்து வந்து இங்கே 20 ருபீஸ் 10 ரூபா சேர்த்தி வாங்குவாங்க. பரவாயில்ல நீங்கள் டிக்கெட் போட்டேன். இவங்க தான் பேஷண்ட்டு, இவங்களோட அட்டெண்டர் நான். அதே மாதிரி அத்தைன்னு சொன்னால் மாமியார் இல்லைங்க, இவங்க என் அத்தை. ஏன்னா எப்போ அத்தை ரிலேட்டடாக வீடியோ போட்டாலும் உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சான்னு ஒருத்தவங்க வந்து கீழே கமெண்ட் பண்ணிடுறீங்க. அதனால தான் இன்றைக்கி நான் சொல்லிட்டேன். இவங்க வந்து என்னோட அத்தை, என்னோட தாய் மாமாவை கல்யாணம் பண்ண என்னோட அத்தை.
மாமியார் இல்லை. நீங்கள் ஏதோ சும்மா தெரிஞ்சுக்கணுன்னு தான் கேட்குறீங்க. நானும் வந்து நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி தெளிவாக சொல்லிடலாம் அப்படின்னு தான் சொன்னேன். ஏன்னா எல்லா வீடியோலையும் நீங்கள் கேட்குறீங்க, அதுக்காக தான். அதே மாதிரி ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து போகும்போது இப்போ பழனிலேருந்து ஒட்டஞ்சத்திரம் பஸ் மாறும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு நல்ல க்ரௌடு. அந்த டெம்பிளுக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பீப்புள்ஸு அங்கேயும் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரௌடாக இருந்தது. அந்த பஸ் ஸ்டாண்டு, அந்த பஸ் ஸ்டாண்டை சுற்றி இருக்கிற ஏரியா. அதுக்கப்புறம் அவ்வளோவா க்ரௌடாக இல்லை. ஹாஸ்பிட்டலில் வந்து திங்கக்கிழமை போனால் ரொம்ப கூட்டமாக இருக்குமாமா இந்த சிஎஃப் ஹாஸ்பிட்டலுக்கு. எனக்கு அது தெரியாது. நேற்று வீடியோ போட்டதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு அதை பார்த்துட்டு வந்து சொன்னா, ஈ மகா திங்கக்கிழமை போயிட்டியா, செம கூட்டமாக இருக்குமே அப்படின்னு சொன்னா. அவள் வந்து ஒட்டஞ்சத்திரத்துக்காரி தான். பார்த்ததுக்கு அவளும் அவள் தம்பியும் இங்கே தான் பிறந்தாங்களாமா. உண்மையிலே இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு நல்ல என்ன சொல்கிறதுங்க, ட்ரீட்மெண்ட் வந்து சூப்பராக இருக்குது. நான் பார்த்து நேற்று ஒரு சப்ஸ்கிரைபரை கூட நான் அங்கே பார்த்தேன் நம்ம ஹாஸ்பிட்டல் போயிருந்தப்போ. அவங்களுமே சொன்னாங்க, பழனியில் பார்த்து கேட்கல, இங்கே வந்து இங்கே கொடுக்குற மெடிசின்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஃபீஸும் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டவங்களாக இருந்தாங்க, அவங்களால பேர் பண்ணிக்க முடியாதுன்னெலாம் இருந்ததுன்னா நல்லா கம்மி பண்ணி தான் ஃபீஸ்லாம் கோட் பண்ணுவாங்களாமா. அது மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸு ரொம்ப ஆக்டிவாக ஒர்க் பண்ணதை நாங்கள் பார்த்தோங்க. 2-3 பேர் கொஞ்சம் திட்டுறவங்க, கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் பேசுகிறவங்க, கத்துறவங்களையும் நான் பார்த்தேன். பட் மேக்ஸிமம் நிறைய நல்ல நல்ல பீப்புள்ஸ் இருக்கிறாங்க. கொஞ்சம் நல்லா பொறுமையாக சொல்கிறது. ரொம்ப வயசானவங்க வராங்க, அவங்களுக்கு புரிகிற மாதிரி ஏம்மா இல்லைம்மா நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு அப்படி கொஞ்சம் இப்போ நல்லா பேசுகிறவங்களையும் பார்க்குறேன். அவங்கள்ட்ட வந்து புரியலங்கிறத வந்து தெரிஞ்சாலுமே அவங்க திரும்ப திரும்ப அவங்கள வந்து ஒரு மாதிரி அதட்டுற மாதிரி பேசுகிற 1-2 பேர் பார்த்தாலும் நிறைய நல்லவங்கள தான் பார்த்தேன். ஏன் நேற்று நம்ம வீடியோ பார்த்துட்டு கூட ஒருத்தவங்க நான் அங்கே தான் படித்தேன் நர்சிங்க்கு, அங்கே நான் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் பற்றி சொன்னாங்க. உண்மையிலேயே சூப்பர் ஹாஸ்பிட்டலுங்க. காலையில் நாங்கள் சமைச்சதை வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோமா. ஸோ உட்காந்துட்டு அந்த டோக்கன் போட்டுட்டு உள்ளே அந்த ப்ரெஷரு இது ப்ரெஷரும் வெயிட்டும் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே கொடுத்துட்டோம் அப்படின்னா டாக்டர் அந்த ஷெட்யூல் படி நமக்கு முன்னாடி வெயிட் பண்ணுறவங்க அதெல்லாம் பார்த்து நம்மளை கூப்பிடுவாங்க. ஸோ அந்த கேப்பில் வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் சாப்பிட்டோம். உண்மையிலே அந்த டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி சாப்பிடும் போது எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸோட ஸ்கூல் காலேஜில் சாப்பிட்டது தான் ஞாபகம் வந்தது. ஸ்கூல் டைமில் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். காலேஜ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒரு குட்டி டப்பாவில் தயிர் கொண்டு வருவா. ஏண்டி இத்தினூடு கௌசி, அவங்க கூட இந்த வீடியோவில் நான் ஒருக்கா ஒரு மினி விலாகில் என்னை பார்க்க வந்திருந்தப்போ எடுத்து ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த குட்டி கப்பில் தான் நீ தயிர் கொண்டு வருவியா அப்படின்லாம் கேட்பேன். எனக்கு அப்போ கூட ஆசையாக இருக்குது அவங்க கூடலாம் திரும்ப அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து சேர்ந்து ஒரு நாள் மீட் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. ஆனால் அதுக்கு முடியறதில்ல. பண்ணலாம், நம்ம ட்ரை பண்ணால் பண்ணலாம். பட் என்ன பண்ணுறது, அவங்க நிறைய விஷயங்களை வந்து யோசிச்சு தான் சில நேரத்தில் முடிவெடுக்க முடியுது. ஸோ ஸ்கூல் காலேஜ் லைஃப்பில் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸோட ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
கொஞ்சம் செக்கப்லாம் பண்ணிவிட்டு டெஸ்ட்டுக்கு எழுதியிருந்தாங்க. ஸோ அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு காஃபி குடித்தோம். மெஷின் காஃபி தான் கொடுத்தாங்க. பட் டீசெண்டாக நல்லா தான் இருந்துச்சு காஃபி. ஸோ காஃபி குடிச்சிட்டு அந்த இடத்துல டஸ்ட்பின் வச்சுருந்தாங்கங்க. அவ்வளோ டஸ்ட்பின்ஸ் அங்கே வச்சுருந்தாங்க, லைனாக அவ்வளோ டஸ்ட்பின்ஸ் வச்சுருந்தாங்க. ஆனாலும் ஒன்று ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா வெளியே கப்ஸு போடுறது, முக்கியமாக அந்த வடை வந்து டிஷ்யூ பேப்பரில் வச்சு கொடுக்குறாங்க. அந்த டிஷ்யூ வந்து சாப்பிட்டு கையை தொடச்சிட்டு டஸ்ட்பினில் போடுறதுக்கு, பட் அப்படி அப்படியே போட்டு போயிருந்தாங்க. அங்கே க்ளீன் பண்ணுறவங்களும் பாவம் தானே, நம்மள மாதிரி ஒரு ஹியூமன் பீயிங் டஸ்ட்பின் வச்சுருக்காங்க, அதுக்குள்ளே போட்டுட்டா அவங்க ஈஸியாக எடுத்து க்ளீன் பண்ணிக்குவாங்கங்கிறது என்னோட ஒப்பீனியன். அதே மாதிரி நேற்று அங்கே ஒருத்தங்க காலையிலேருந்து என்னை பார்த்துட்டே இருந்திருக்காங்க. ஸோ டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு திரும்ப டாக்டர் பார்க்குறதுக்கு போயிருந்தப்போ நீங்கள் Maha's Carmel தானேன்னு பக்கத்தில் வந்து உட்காந்தாங்க. மார்னிங்கே என்னை பார்த்தாங்களாமா, இருந்தாலும் நான் தானான்னு டவுட்டாமா, வீடியோவில் பார்த்துட்டு செக் பண்ணுவாங்களாம். என் கம்மல் நீங்கள் அதே மாதிரி போட்டிருந்தீங்க, சரி பேசலான்னு சொல்லிட்டு அதுதான் இப்போ வந்தேன் அப்படின்னாங்க. அவங்கள்ட்ட பேசுனது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அவங்களோட ஒரு ஃபோட்டோவும் எடுத்து நேற்று இன்ஸ்டாகிராம் ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன். உங்களுக்கு டைம் இருந்தால் போய் பாருங்கள். அதே மாதிரி ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சு அங்கே சிஎஃப் கேன்டீன் இருந்ததுங்க, அங்கே தான் சாப்பிட்டோம். மீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் வாங்குறாங்க. அதே மாதிரி நிறைய இருக்குது, சிக்கன் பிரியாணி, எம்டி பிரியாணி அப்படின்லாம் இருக்குது. நான் எம்டி பிரியாணி ஒன்று வாங்கியிருந்தேன். எம்டி பிரியாணி வந்து 60 ருபீஸு. எம்டி பிரியாணியோட டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. பட் இதை விட பார்த்தீங்கன்னா மீல்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்கள் யாராவது போனீங்கன்னா மீல்ஸே ட்ரை பண்ணுங்கள். வெரைட்டி ரைஸ் வச்சுருக்காங்க, தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் சொல்லிட்டு 40 ரூபான்னு நினைக்கிறேன் அதோட ரேட்டு. அதே மாதிரி அரிசி கஞ்சின்னு சொல்லிட்டு உடம்பு முடியாதவங்க சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரியும் வச்சுருக்குறாங்க. ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, நல்லா ரன் பண்ணுறாங்கன்னு சொல்லணுங்க. அதை வந்து குறைய சொல்லக்கூடாது. அதே மாதிரி பேமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்களுக்கு அவங்களே டிஸ்கவுண்ட்லாம் கொடுப்பாங்களாமா. அதே மாதிரி அங்கங்கே எந்தெந்த ரூமுக்கு போகிறோம், ரூம் நம்பரு அதில் எழுதி கொடுத்துட்றாங்க. டேரக்ஷனும் வந்து அங்கே இருக்குது, அதை பார்த்து போனோன்னா ஈஸியாக இருக்கும். ஆனால் காலையில் போனால் சாயந்தரம் வரைக்கும் ஆயிருங்கிறத வந்து நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்க தாங்க செய்யணும். எங்கள் அத்தைக்கு அந்த ஒரு பம்ப் கொடுத்துருந்தாங்க, இன்ஹேலர் கொடுத்துருந்தாங்க. அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கூட நல்லா கிளியராக ஒரு 1/4 மணி நேரம் உட்காந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்து தான் அனுப்புனாங்க. ஸோ நல்ல ஹாஸ்பிட்டல், உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அங்கே போய் செக் பண்ணலாங்க. நாங்கள் காலையில் போயிட்டு நாங்கள் ரிட்டன் ஆகும்போது பார்த்திங்கன்னா 4:30 மணி வெளியே வரும்போது உள்ளே போகும்போதே இந்த செடியை பார்த்துட்டு வாங்கணும்னு தான் போனோம். வந்தப்போ அந்த அண்ணா பாருங்க, அந்த குட்டி மரத்துக்கடியில் அப்படியே சுற்றி செடிக்குள்ளே உட்காந்துருக்காங்க. எனக்கு தெரியவே இல்லை. இப்போ வீடியோவில் கூட நான் நல்லா பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது. பட் நான் பூவெல்லாம் பார்த்துட்டு என்ன ஆளையே காணோம் அப்படின்னோன்னா அதுக்கப்புறம் தான் அந்த அண்ணாவை பார்த்தேன். ஸோ அந்த அண்ணா உட்காந்துருந்தது அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அவ்வளோ ரோஸ் செடிக்கு நடுவில் வந்து அழகாக உட்காந்துருந்தாங்க. ரோஸ் பிளான்ட் வாங்கலாம்னா எல்லாம் பெருசு பெருசாக இருந்தது, தூக்கிட்டு வர முடியாது. ஸோ இந்த செவ்வந்தி வந்து வாங்கினேங்க. இது நிறைய டைம் வாங்கி வச்சு எனக்கு சரியாக வராது. உங்களுக்கு யாராவது இது வளர்க்குற டிப்ஸ் தெரியும்னா சொல்லுங்கள். அண்ணனும் கொஞ்சம் டிப்ஸ் கொடுத்தாங்க, அதை கேட்டு வாங்கிட்டு ஈவினிங் அந்த ஒட்டஞ்சத்திரம் டு பழனி போகும்போது அந்த சன் செட் ஆகுற அந்த டைமு, அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த வயல் மாதிரி போட்டிருந்தாங்க.
அதெல்லாம் பார்த்துட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு அவ்வளோ மனசு திருப்தியாக இருந்தது. இப்போல்லாம் யாரை பார்த்தாலும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடைக்குமா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடைக்குமா எனக்கு இன்ஸ்டாகிராமில் சொல்லுவாங்க. அப்போ அவங்களோட ப்ராப்ளத்தை ஷேர் பண்ணும்போது நான் ஏதாவது ஒரு ஒர்க்குக்கு போங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவேன். சொன்னால் அக்கா ஏதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்குமா நீங்கள் சொல்கிறீங்களான்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், இல்லை வெளியே போய் வேலை செஞ்சுட்டு வாங்க, அப்போ ட்ராவல் பண்ணி நீங்கள் போகும்போது ஒரு ஆஃபீஸில் போய் உட்காரும் போது அங்கே இருக்கிறவங்களோட பழகும் போது ஸ்ட்ரெஸ்ஸு குறையும், நிறைய விஷயங்களை வந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்ட மாதிரி தோணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். பட் ஆனால் இப்போ நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பிடிக்குது. இந்த கொரோனாக்கு அப்புறம் எல்லாமே மாறிடுச்சு. இந்த பழனியிலேருந்து பழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பழனி பைபாஸ் வர்றதுக்கு 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த டெம்பிளுக்கு போகிறதுனால அழகாக இப்படி ஒரு பெரிய குரூப் போனாங்க, ஃபுல்லாக காவடி தூக்கிட்டு. எனக்கு பார்க்குறக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அதனால தான் ரெக்கார்ட் பண்ணி உங்களோடய ஷேர் பண்ணிட்டேன். இன்றைக்கி இந்த டேயில் உங்களோட ஷேர் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களான்னு சொல்லுங்கள்.